வளைகுடா நாடுகளின் வரிசையில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் எண்ணெய் வளம் மிக்க நாடாக பார்க்கப்படும் குவைத்தின் அமீரான ஷேக் நவாப் அல் அகமத் அல் சபா அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மரணமடைந்துள்ளார். குவைத் நாட்டை 263 ஆண்டுகளாக ஆண்டு வரும் சபா குடும்பத்தின் தொடர்ச்சியாக கடந்த 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அந்நாட்டின் தலைவராக பதவியேற்றுக் கொண்டார் ஷேக் நவாப் அல் அகமத். இவர் யார், அவரது வரலாறு என்ன? குவைத்தில் அமைதியான அதே நேரம் தேவையான நேரத்தில் தீர்க்கமான முடிவுகளை எடுப்பவர் என்று அழைக்கப்படும் சக்தி மிக்க தலைவர்தான் ஷேக் நவாப் அல் அகமத் அல் சபா. கடந்த 1937ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி குவைத்தின் 10வது ஆட்சியாளரான ஷேக் அகமது அல் ஜாபர் அல் சபாவுக்கு 5வது மகனாக பிறந்துள்ளார். இவரின் இளமை காலத்தில் குவைத்தில் உள்ள தாஸ்மன் அரண்மனையில் வளர்ந்த இவர் பள்ளி படிப்பை மட்டுமே பெற்றுள்ளார். இவர் அரசியல் பொறுப்புகளை வகிப்பதற்கு முன்னதாகவே மிக சிறிய வயதிலே அரசாங்க ரீதியிலான பொறுப்புகளையும் கையாண்டுள்ளார். தனக்கு 25 வயது ஆகும்போது 1961ஆம் ஆண்டு ஹவாலி பிராந்தியத்தின் கவர்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த பதவியில் 1978ஆம் ஆண்டு வரை இருந்தார் ஷேக் நவாப். மேலும் 2 முறை உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், சமூக விவகாரங்கள் மற்றும் தொழிலாளர் துறை அமைச்சர், தேசிய காவல் படையின் துணைத் தலைவர் உள்ளிட்ட 3 அரசாங்க பதவிகளையும் வகித்துள்ளார். கால வரிசைப்படி 1988ஆம் ஆண்டு பாதுகாப்பு அமைச்சர் என்றும், 1991ஆம் ஆண்டு சமூக விவகாரங்கள் மற்றும் தொழிலாளர் அமைச்சகத்தின் பொறுப்பாளராகவும், 1994ஆம் ஆண்டு துணை தேசிய பாதுகாப்பு தளபதி என்றும், 2003ஆம் ஆண்டு உள்துறை அமைச்சர் என்றும், அதே ஆண்டு துணை பிரதமர் ஆகிய பதவிகளையும் வகித்துள்ளார் ஷேக் நவாப். கடந்த 1990ஆம் ஆண்டு குவைத்தின் மீது ஈராக் போர் தொடுத்து ஆக்கிரமித்து செய்தபோது வளைகுடா போரின் தொடக்கத்திலும் ஷேக் நவாப் தான் குவைத்தின் பாதுகாப்பு அமைச்சராக செயல்பட்டார். பிறகு உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். இவரது சகோதரரின் ஆட்சி காலத்தோடு ஒப்பிடும்போது இவரின் 3 ஆண்டு கால ஆட்சி மிகவும் சொற்பமானது. அதிகம் தன்னை பொது வெளிகளில் வெளிப்படுத்திக் கொள்ளாத இவரை அல்சபா குடும்பமே ஒருமித்த கருத்துடன் குவைத்தின் தலைவராக தேர்வு செய்துள்ளது. குடும்பத்திற்குள்ளும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி நற்பெயர்களை பெற்றவராகவே அறியப்படுகிறார் ஷேக் நவாப். குவைத் மற்றும் இதர வளைகுடா நாடுகள் கொரோனா தாக்கத்தால் எண்ணெய் விலை மற்றும் பொருளாதாரத்தில் கடும் வீழ்ச்சி கண்டிருந்த சமயத்தில் குவைத்தின் தலைவர் பொறுப்பு ஏற்றபோது தற்போது வரை அந்த நாட்டை வழிநடத்தி வந்துள்ளார். 4 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட சிறிய நாடுதான் குவைத். இதில் 60% மேல் வெளிநாட்டு தொழிலாளர்கள்தான் இருக்கிறார்கள். இருப்பினும் கல்ஃப் நாடுகள் வரிசையில் உச்சியில் இருக்கும் எண்ணெய் வளம் மிக்க செல்வ செழிப்பான நாடாக குவைத் இருந்து வருகிறது. இதன் அரசியல் வரலாற்றில் வளைகுடா நாடுகளுக்குள் ஏற்படும் முரண்பாடுகளில் மத்தியஸ்தம் செய்வதில் தொடங்கி பல்வேறு சூழல்களில் இந்த பிராந்தியத்தின் முக்கிய அரசியல் சக்தியாக இருந்து வருகிறதும் குவைத் தான். தற்போது ஷேக் நவாப் மரணத்தை தொடர்ந்து குவைத்தில் 40 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அரசு அலுவலகங்கள் 3 நாட்கள் திறக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் தங்கள் நாட்டின் தலைவரின் மரணத்திற்கு துக்கம் அனுசரிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் Meshal Al Ahmad Al Jaber Al Sabah புதிய அமீராக அறிவிக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.